எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Thulam rasi Suvathi நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த செப்டம்பர் மாதம் எத்தகைய மாற்றங்களை கொடுக்க போகுது, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் காத்துட்டு இருக்குன்னு தெளிவாக பார்க்கலாம். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த மாதம் குறிப்பாக இரண்டு நபராக நடக்க போகின்ற மாற்றங்கள் என்னென்ன, யார் மூலமாக ஆதாயங்கள் கிடைக்கும்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. Thulam rasi, Thulam ராசியோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். Thulam ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசியா வருதுங்க. சுவாதி நட்சத்திரத்தை அதிபதி யாருன்னு பார்க்கும்போது ராகு பகவான். ஸோ ராகு எங்க இருக்கார்? ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பார்வை வாங்கி இருக்காருங்க. அது மட்டும் இல்லாம ராசிக்கு பன்னெண்டாம் இடமான விரய பாவகத்துல சனியும் செவ்வாயும் தொடர்பு கொள்றாங்க. சரிங்களா? அதாவது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் நீங்க தள்ளி போட்டு பண்றது சிறப்பா இருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை சில தடைகள் ஏற்பட்டு அதன் பிறகு அந்த காரியமானது கைகூடும் அப்படின்னே சொல்லலாம். காரணம், ஏழாம் அதிபதிக்கு சனியினுடைய தொடர்புகள் கிடைக்குதுங்க. அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதத்துடைய முதல் பகுதி உங்களுக்கு தேவையற்ற வீண் செலவுகள், பண விரயங்களை கொடுக்குங்க. சரிங்களா? இரண்டாவது பகுதியில செலவுகள் இருக்கும், ஆனா தேவையான அத்தியாவசியமான செலவாக அந்த செலவானது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதி உங்களுக்கு சிறப்பா இருக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். முதல் பகுதியில பொறுத்த வரைக்கும் என்னன்னா தேவையற்ற வீண் செலவுகள், வீண் பண விரயங்கள், வாய் சண்டைகள், அதாவது வார்த்தைகளால் சண்டைகள் அப்படின்றது வரும். அதை கொஞ்சம் நீங்க பார்த்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். ரெண்டாவது ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். மாதத்துடைய முதல் பகுதியில சுக்கிரன் வந்து பத்தாம் இடத்துல இருப்பாருங்க. பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது வேலை, தொழில், உத்தியோகம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளுக்கு வெற்றியை கொடுக்குங்க, வருமானத்தை கொடுக்குங்க. ஒரு பக்கம் வருமானமும் இருக்கும், இன்னொரு பக்கம் செலவுகளும் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம பாக்கியத்துல குரு பகவான் அமர்ந்து ராசியையும் ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் தொடர்பு கொள்றது, விடா முயற்சியோடு ஒரு காரியத்துல இறங்கி மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மையை வந்து இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்ற அமைப்புல இருக்கிறது கொஞ்சம் சிறப்பு கிடையாதுங்க. சரிங்களா? ஸோ அப்போ இந்த காலகட்டங்கள்ல பிரச்சனைகளை தேடி சென்று நீங்களாவே மாட்டிப்பீங்க. சரிங்களா? அப்போ எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விஷயத்துல நீங்க மூக்க நுழைக்காம இருங்க. கொஞ்சம் எச்சரிக்கை அப்படின்றத கொஞ்சம் எல்லா விஷயத்தையும் நீங்க எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா எதிரிகளை நீங்களாவே வளர்த்துக் கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம உங்க பேச்சின் மூலமாகத்தான் இங்க செலவுகளும் விரயங்களும் பிரச்சனைகளையும் வரும். அப்போ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல மௌனமாக நீங்க கடந்து போயிடுறது உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல இந்த மாதத்துடைய முதல் பகுதியில சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்றிருப்பாங்க. இந்த சூரியன் புதன் சேர்க்கையானது பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல ஏற்படுறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா அரசு சம்பந்தப்பட்ட வழியில ஆதாயங்களை உண்டு பண்ணி கொடுக்கும், அரசாங்கத்தின் மூலமாக உதவிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அரசு வழியில நல்ல ஒரு முன்னேற்றங்கள், அரசு வேலைக்காக முயற்சி பண்றவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில தடைகள் ஏற்பட்டு அதன் பிறகு அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் கைகூடும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் குரு ஐந்தாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்துடைய ராகுவையும் தொடர்பு கொண்டது குழந்தை அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் திருமணமான பெண்களுக்கு யாருக்கெல்லாம் இன்னும் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் கிடைக்காம இருக்கும், அது தற்போது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் ரத்த பந்தம் சார்ந்த உறவுகளால் நல்ல ஒரு பயன், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டுங்க. இந்த டைம்ல வேலை, தொழில், உத்தியோகம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எதுவாயினும் அதில் ஓரளவுக்கு வெற்றியை நீங்க கண்டிப்பாக ருசி பார்க்க முடியுங்க. மேலும் குரு பார்வை ராசியின் மேல விழறதுனால இந்த காலகட்டங்கள் எப்படி இருந்தாலும் சரிங்க, ஒரு மனசுல ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை கண்டிப்பா உங்ககிட்ட இருக்குங்க. என்ன கஷ்டம் வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம், அடுத்து என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போகலான்ற ஒரு எண்ணத்துடைய லைஃபை நீங்க வந்து நகர்த்தி கொண்டு போவீங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் ராசிக்கு பன்னெண்டாம் இடமான அயன சயன போகஸ்தானத்துல சனி செவ்வாயினுடைய ஆதிக்கங்கள் மாற்றிய முதல் பகுதியில் இருக்கு. ஆனா இரண்டாவது பகுதியில அதே செவ்வாய் ராசிக்குள்ள நகர்ந்து வந்துருவாருங்க, ஏழாம் இடத்தை பார்ப்பாருங்க. அப்ப இந்த மாற்றிய செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள், குழப்பங்கள், சண்டைகள், கருத்து வேறுபாடுகள் சரியாகும். ஓரளவுக்கு முழு முயற்சியோட ஒரு போல்டா ஒரு தைரியமா சில காரியங்களை இறங்கி ஜெயிச்சு காமிப்பீங்க. குடும்பம், அதாவது குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் சரியாகும். மாற்று இரண்டாவது பகுதியில ஓரளவுக்கு குடும்ப உறவுகளுடைய சப்போர்ட் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா வாழ்க்கை துணையார், மனைவி அல்லது கணவன் மூலமாக நல்லதொரு ஆதாயங்கள், நல்லதொரு முன்னேற்றங்களை வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த செப்டம்பர் மாதத்துக்கு இரண்டாவது பகுதி இருக்கும். அதே போல நான் சொல்ற மாதிரி செலவுகளும் இந்த மாதம் உங்களுக்கு இருந்துகிட்டே தாங்க இருக்கும். சரிங்களா? செலவுகளும் கண்டிப்பா குறையாது, கண்டிப்பா செலவுகள் இருக்கும். மாதத்துடைய முதல் பகுதியில வீண் செலவானது இரண்டாவது பகுதியில அத்தியாவசியமான செலவாக மாறும். அதே மாதிரி இந்த மாதம் குறிப்பா இரண்டு நபர் நல்ல ஒரு ஆதாயங்கள் காத்துட்டு இருக்கு. அது யார் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல வந்து உடன் பிறந்தவர்கள், அடுத்து ரத்த பந்தம் சார்ந்த உறவுகள் வழியாக உங்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், வாழ்க்கையில உங்களுக்கு தேவையான பொருளாதார ரீதியான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாவது மாற்றி இரண்டாவது பகுதியில செவ்வாய் நல்லா சப்ப வலுவா இருக்கனால மனைவி அல்லது கணவன் மூலமாக நல்லதொரு ஆதாயம், நல்லதொரு ஆதரவு, அவங்க வழியில பொருள் வரவு அல்லது பொருளாதார முன்னேற்றங்கள் சார்ந்த சம்பந்தப்பட்ட வழியில ஓரளவுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இந்த இருவர் மூலமாக நல்லதொரு வாய்ப்புகள், நல்லதொரு முன்னேற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில நடக்க இந்த மாதம் காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.